Welcome to Katral Karpithal channel. இப்போ டெட்டு பேப்பர் 2ஓட தமிழ் முக்கியம் 1000 வினாக்கள் பார்ட் 31 பார்த்துட்டு இருக்கோம். இதில் மொத்தம் 80 கேள்விகள் இருக்குது. இதோட நம்மளுக்கு 1000 கொஸ்டினை முடிச்சிட்டோம். வேணுன்றவங்க நான் ஃபுல்லாக எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி வேணுன்றவங்க செக் பண்ணிட்டு போங்க. நம்ம TNTET 2025 அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் 1000 கொஸ்டினும் எல்லா பிடிஎஃப்பும் மொத்தம் 31 வீடியோ இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹான்னு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிஎஃப் சென்ட் பண்ணப்படும். பிடிஎஃப் மூலமாக நாளைக்கு எக்ஸாம், ஸோ ரீகால் பண்ணிட்டு போங்க. நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. 30 out of 30 தமிழில் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. All the best. இப்போ இது 80 கேள்விகளை பார்த்தரலாம். இப்போ முதல் கேள்வி பார்த்தலாம். தேம்பா என்பதனோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ வாடா. தேம்பா அப்படின்றதோட பொருள் வாடா. அடுத்து இரண்டாவது கேள்வி, துணர் என்பதோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ மணமலர். துணர் அப்படின்றதோட பொருள் என்ன? மணமலர். அடுத்து மூன்றாவது கேள்வி, உய்முறை என்பதன் இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி வினைத்தொகை. உய்முறை அப்படின்றதோட இலக்கண குறிப்பு ஆப்ஷன் பி வினைத்தொகை. அடுத்து நான்காவது கேள்வி, தேம்பாவணி எத்தனை பாடல்களை கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி 36 பாடல்கள். இந்த இடத்துல நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 3 காண்டங்களை கொண்டது, 36 பாடல்களை கொண்டது, 3600 3 காண்டங்களை உடையது, 36 படலங்களை கொண்டது, 3615 பாடல்களை கொண்டது. நோட் பண்ணிக்கோங்க. எல்லாம் 3 3 ஆரம்பிக்குதா? 3 36 3615. ஸோ 3 காண்டம், 36 படலம், 3605 15 பாடல்கள். அடுத்து நான்காவது கேள்வி, தேம்பாவணி அப்படின்றதை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ வீரமாமுனிவர். தேம்பாவணி இயற்றியவர் யாரு? வீரமாமுனிவர். ஆறாவது கேள்வி, கப்பலுக்கு போன மச்சான் என்ற நாவலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி நாகூர் ரூமி. கப்பலுக்கு போன மச்சான் அப்படின்னு நாவலை படிச்சவர் நாகூர் ரூமி. அடுத்து ஏழாவது கேள்வி, சரியான பொருள் தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆள்வினை அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி விடாமுயற்சி. ஆள்வினை அப்படின்றதோட பொருள் என்ன? விடாமுயற்சி. அடுத்த எட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் ஜெயகாந்தன் எதற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்னு கேட்டிருக்காங்க. எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி சில நேரங்கள் சில மனிதர்கள் அப்படின்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. அதே ஜெயகாந்தன் போன வீடியோல நம்ம பார்த்திருக்கோம், குடியரசுத் தலைவர் விருது எந்த நூலுக்காக, இதுல 4ல 1 தான். குடியரசுத் தலைவர் விருது எதுக்காக வாங்கியிருக்கான்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு அனுப்புறேன். சாகித்ய அகாடமி விருது பெற்றது சில நேரங்களில் சில மனிதர்கள். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, வாரா அப்படின்றதோட வாரா பொருளாக்கம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். வாரா பொருளாக்கம் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்ன? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து பத்தாவது கேள்வி, ஆண்டுக்கு ஒரு முறை மலர்வது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி பிரம்ம கமலம். ஆண்டுக்கு ஒரு முறை மலர்றது பேர் என்ன? பிரம்ம கமலம். அடுத்து 11வது கேள்வி, திருவள்ளுவர் தமிழ் மறையான திருக்குறளை தந்த திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ் கணினி உருவாக்கப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 1983. அதாவது 83 தமிழ் மறையான திருக்குறளை தந்த திருவள்ளுவர் பெயரில், நல்லா நோட் பண்ணுங்க, முதல் தமிழ் கணினி உருவாக்கப்பட்ட ஆண்டு 1983. அடுத்து 12வது கேள்வி, வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி மணி வகை. வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை என்ன? மணி வகை. அடுத்து 13வது கேள்வி, பத்மகிரிநாத தென்றல் விடு தூது என்னும் சிற்றிலக்கியத்தை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பலப்பட்டை சொக்கநாத புலவர். பத்மகிரிநாத தென்றல் விடு தூது அப்படின்ற சிற்றிலக்கியம், இது என்னது? பத்மகிரிநாத தென்றல் ஒரு சிற்றிலக்கியம். அதை எழுதியவர் யாரு? பலப்பட்டை சொக்கநாத புலவர். அடுத்து 17வது கேள்வி, ஆங்கிலத்தில் ப்ரோஸ் போயட்ரி அதாவது ஃப்ரீ வர்ஸ் என்று அழைக்கப்படும் இவ்வடிவத்தை தமிழில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ பாரதியார். அதாவது ஆங்கிலத்துல ப்ரோஸ் பொயட்ரி அப்படின்ற ஃப்ரீ வர்சஸ் என்று அழைக்கப்படும் இவ்வடிவத்தை தமிழ் அறிமுகப்படுத்தியவர் யாரு? பாரதியார். அடுத்து 15வது கேள்வி, வட இந்தியா பெருங்கடல் உருவாகும் புயலுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை எந்த ஆண்டிலிருந்து தொடங்கியதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ 2000. இந்த வட இந்தியாவில பெருங்கடல் உருவாக்கும் புயலுக்கு எந்த ஆண்டு முதல் பெயர் வைக்கிற நடைமுறை வந்திருக்கு? 2000. அடுத்து 16வது கேள்வி, தொங்கான் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி கப்பல். தொங்கான் அப்படின்றதோட பொருள் என்ன? ஆப்ஷன் சி கப்பல். அடுத்து 17வது கேள்வி, சிவப்பு சட்டை பேசினார் இதில் அமைந்துள்ள இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி அன்மொழி தொகை. சிவப்பு சட்டை பேசினார் அப்படின்றது இதுல என்ன இலக்கண குறிப்புன்னு கேட்டீங்கன்னா அன்மொழி தொகை. அடுத்து 18வது கேள்வி, சுவல் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி தோல். சுவல் அப்படின்னா என்னது? தோல் அப்படின்றத குறிக்கும். அடுத்து 19வது கேள்வி, மலைப்படுகடாம் எந்த குறுநில மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி நன்னன். மலைப்படுகடாம் எந்த குறுநில மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டது? நன்னன். அடுத்து 20வது கேள்வி, அறிஞருக்கு நூல் அறிஞரது நூல் ஆகிய சொற்சொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைகிறது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி வேற்றுமை. அறிஞருக்கு அறிஞரது அப்படின்றதுல என்ன சொற்சொடர் இருக்குன்னா வேற்றுமை பொருள். அடுத்து 21வது கேள்வி, காசி காண்டம் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இது சரியான விடை ஆப்ஷன் சி காசி நகரத்தோட பெருமையை பாடும் நூல். காசி காண்டம் நூல் என்னன்னா காசி காண்டத்தோட பெருமையை பாடும் நூல். காசி காண்டத்தோட நூலோட ஆசிரியர் யாருன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து 22வது கேள்வி, கம்பரை ஆதரித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி சடையப்ப வள்ளல். கம்பரை ஆதரித்தவர் யாரு? Option D Sadaiyappa Vallal.
23வது கேள்வி, கோப்பரகேசரி என்னும் பட்டம் கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம் ராஜராஜ சோழன். கோப்பரகேசரி என்ற பட்டத்தை கொண்டவர் யாரு? இரண்டாம் ராஜராஜ சோழன். அடுத்து 24வது கேள்வி, தமிழ் தென்றல் திருவிக்கா போல இமைகளை மூடி எழுதும் ஆற்றல் எப்படின்னு இருக்கு, மூடின்னு மாத்திக்கோங்க. மூடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ ரா இளங்குமரனார். தமிழ் தென்றல் திருவிக்கா போல இமைகளை மூடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யாரு? ரா இளங்குமரனார். அடுத்து 25வது கேள்வி, உலக வானிலை அமைப்பின் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் அமைந்துள்ள இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான option D Pudhu Delhi. Option C Pudhu Delhi. அப்ப நோட் பண்ணிக்கோங்க, உலக வானிலை அமைப்பின் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் அமைந்துள்ள இடம் எது? புதுடெல்லி. அடுத்து 26வது கேள்வி, இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ சலீம் அலி. இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்படுபவர் யாரு? Option A Salim Ali. அடுத்து 27வது கேள்வி, சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ திலகர். சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் சொன்னவர் யாரு? Option A Thilagar. அடுத்து 28வது கேள்வி, புனையா ஓவியம் புறம் போந்தன என்று கூறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி மணிமேகலை. புனையா ஓவியம் புறம் போந்தன அப்படின்னு கூறும் நூல் எனது? Option B Manimekalai. அடுத்து 29வது கேள்வி, திருப்புகழை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ அருணகிரிநாதர். திருப்புகழை பாடினவர் யாரு? Option A Arunagirinathar. அடுத்து 30வது கேள்வி, இளங்கோவடிகள் எந்த மலைக்கு முதலிடம் கொடுத்து பாடுகிறார்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ பொதிகை மலை. இளங்கோவடிகள் எந்த மலைக்கு முதலிடம் கொடுத்து பாடுறாரு? கொல்லிமலை. சாரி, ஆப்ஷன் தப்பு, ஆப்ஷன் டி பொதிகை மலைக்கு முன்னுரிமை கொடுத்து பாடுறாரு. இளங்கோவடிகள் எந்த மலைக்கு முதலிடம் கொடுத்து பாடுகிறார்? பொதிகை மலைக்கு முதலிடம் கொடுத்து பாடுகிறாரு. அடுத்து 31வது கேள்வி, சிவபெருமானை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி திருவெண்பாவை. சிவபெருமானை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்படும் நூல் என்னது? திருவெண்பாவை. அடுத்து 32வது கேள்வி, ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமை விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்று அம்பேத்கர் வலியுறுத்திய மாநாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விட ஆப்ஷன் பி இரண்டாவது வட்டமேசை மாநாடு. ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமையை விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் என்று யார்? அம்பேத்கர் வலியுறுத்திய மாநாடு இரண்டாம் வட்டமேசை மாநாடு. அடுத்து 33வது கேள்வி, கண்ணீர் பூக்கள் என்னும் நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ மு மேத்தா. கண்ணீர் பூக்கள் அப்படின்றது எழுதியவர் யாரு? மு மேத்தா. அடுத்து 34வது கேள்வி, நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ கேலி சித்திரம். நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம் எது? கேலி சித்திரம். அடுத்து 35வது கேள்வி, கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவரின் சிலை எத்தனை டன் உடையதுன்னு கேட்டிருக்காங்க.
இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ 7000. கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை 7000 டன் உடையது. அடுத்து 36வது கேள்வி, கலம்கரி ஓவியங்கள் வரையப்படும் இடங்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ தமிழகம், ஆந்திரா. கலம்கரி ஓவியம் அப்படின்றது எந்தெந்த இடத்துல வரையப்படுறாங்க? தமிழகத்திலையும் ஆந்திராலையும். அடுத்து 37வது கேள்வி, கீழ்திசை நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ 1869. கீழ்திசை நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1869. அடுத்து 38வது கேள்வி, உவேசா நூலகம் அமைந்துள்ள இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ சென்னை. உவேசா நூலகம் அமைந்துள்ள இடம் எது? சென்னை. அடுத்து 39வது கேள்வி, தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எந்த ஆண்டு முதல் இயங்கி வருகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி 1122. தஞ்சை, இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, 1122. தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எந்த ஆண்டு முதல் இயங்கி வருகிறது? 1122. அடுத்து 40வது கேள்வி, வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி நாலடியார். வேளாண் வேதம் அப்படின்னா நாலடியார் நூல். 41வது கேள்வி, தமிழின் முதல் சதுர அகராதி எது, முதல் அகராதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ சதுர அகராதி. தமிழின் முதல் அகராதி எது? சதுர அகராதி. அடுத்து 42வது கேள்வி, இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞர் தன் குறிப்பை ஏற்று கூறுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ தற்குறிப்பேற்ற அணி. இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சி மீது கவிஞர் தன்னோட கற்பனை சொல்ற குறிப்பை ஏற்று சொல்றதா தற்குறிப்பேற்ற அணி. அடுத்து 43வது கேள்வி, தீவகம் என்பதன் சொல்லுக்கு பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி விளக்கு. தீவகம் அப்படின்றதோட சொல் பொருள் என்ன? விளக்கு. அடுத்து 44வது கேள்வி, தீவகம் எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி 3. முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம்னு 3 இருக்கு. அடுத்து 45வது கேள்வி, சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி வரிசைப்படியே இணைத்து பொருள் கொள்வது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி நிரல் நிறை அணி. சொல்லையும் பொருளையும் வரிசையா நிறுத்தி வரிசைப்படியே இணைத்து பொருள் கொள்வது எனது நிரல் நிறை அணி. அடுத்து 46வது கேள்வி, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதில் இடம்பெறும் அணி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி நிரல் நிறை அணிதான். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்றதுல இடம்பெறும் அணி என்ன? நிரல் நிறை அணி. அடுத்து 48வது கேள்வி, கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்றதோட தமிழாக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி பண்பாட்டு விழுமியங்கள். அடுத்து 49வது கேள்வி, கல்மரம் என்ற நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி திலகவதி. கல்மரம் என்ற நூலோட ஆசிரியர் ஆப்ஷன் பி திலகவதி. அடுத்து 50வது கேள்வி, யானை சவாரி என்ற நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ பா வண்ணன்.
யானை சவாரி அப்படின்றதுக்கு பாவண்ணன் ஆசிரியர். அன்றைய திங்கள் அவ்வெண்ணிலவில் என்ற நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி நா முருகேச பாண்டியன். அன்றைய திங்கள் அவ்வெண்ணிலவில் என்ற நூலோட ஆசிரியர் நா முருகேச பாண்டியன். அடுத்து 52வது கேள்வி, அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ இந்தியாவில் ஜாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் ஜாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். அடுத்து 53வது கேள்வி, ஜெயங்கொண்டார் எந்த ஊரினை சேர்ந்தவர்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி தீபக்குடி. ஜெயங்கொண்டார் எந்த ஊர்? தீபக்குடியை கொண்டவர். அடுத்து 54வது கேள்வி, அணுவை துளைத்து 7 கடலை புகட்டி குறுக தரித்த குரல் அப்படின்னு சொன்னவர் யாரு? Option B Avvaiyar. அணுவை துளைத்து 7 கடலை புகட்டி குறுக தரித்த குரல் அப்படின்னு புகழ்ந்தவர் யாரு? ஔவையார். அடுத்து 55வது கேள்வி, கலகல என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ இரட்டை கிளவி. கலகல அப்படின்னா பிரிச்சா பொருள் தராதுல, அதனால இது இரட்டை கிளவி. பிரிச்சா பொருள் தந்துச்சு அப்படின்னா அது அடுக்கு தொடர். அடுத்து 56வது கேள்வி, ஏசு காவியம் என்னும் நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி கண்ணதாசன். ஏசு காவியம் என்னும் நூலை எழுதியவர் யார்? Option C Kannadasan. அடுத்து 57வது கேள்வி, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ வள்ளலார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார்? Option A Vallalar. Velu Nachiyar Sivaganga மீட்ட ஆண்டு எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி 1780. வேலு நாச்சியார் சிவகங்கை மீட்ட ஆண்டு எப்போது? 1780. அடுத்து 59வது கேள்வி, நாராய் நாராய் செங்கல் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி சத்தி முத்தப்புலவர். நாராய் நாராய் செங்கல் நாராய் அப்படின்ற பாடலை பாடியவர் சத்தி முத்தப்புலவர். அடுத்து 60வது கேள்வி, செய்யாதே என்னும் சொல்லில் ஆ என்பது பகுபத உறுப்பிலக்கணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி எதிர்மறை இடைநிலை. அடுத்து 61வது கேள்வி, நாளிகேரம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ தென்னை மரம். அதாவது நாளிகேரம்னா தென்னையை குறிக்குது. அடுத்து 62வது கேள்வி, கரிக்கோல் எண்ணெய் ஆகியவற்றை பயன்படுத்தி வரையப்படும் ஓவியம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ தாள் ஓவியம். கரிக்கோல் எண்ணெய் ஆகியவற்றை பயன்படுத்தி ஓவியம் வரை நம்ம எண்ணெயெல்லாம் தலையில தடவி முன்னாடிலாம் வரைஞ்சிருப்போம்ல அச்சு வச்சு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தாள் ஓவியம், தாளில் தான் அப்படி வரைவோம். அடுத்து 63வது கேள்வி, சாரை பாம்பு அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி இரு பெயரிட்டு பண்பு தொகை. சாரை பாம்பு அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்ன? இரு பெயரிட்டு பண்பு தொகை. அடுத்து 64வது கேள்வி, இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி அன்மொழி தொகை. இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது அன்மொழி தொகை. அடுத்து 65வது கேள்வி, விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகம் மலரும் மேலோளோர் போல என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி கலிங்கத்து பரணி. விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகம் மலரும் மேலோளோர் போல என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? கலிங்கத்து பரணி.
அடுத்து 66, அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கு என்று வருகின்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி நற்றிணை. அல்லில் ஆயினும், அல் அப்படின்னா இரவுன்னு நம்மளுக்கு தெரியும், இரவு ஆயினாலும் விருந்துவரின் உவக்கு அப்படின்ற பாடல் வரி நற்றிணை. அடுத்து 67வது கேள்வி, இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி இடைச்சொல் தொடர். இடைச்சொல்லுடன் ஒரு பெயரோ வினையோ தொடர்றது என்ன சொல்லியிருக்காங்க? இடைச்சொல் தொடர்ன்னு சொல்லியிருக்காங்க. 68வது கேள்வி, வந்தான் என்பது டேஷ்ன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி படர்க்கை வினைகள். வந்தான் அப்படின்றது படர்க்கை வினைகள். அடுத்து 69வது கேள்வி, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் அப்படின்றது கால வலுவமைதி. அதாவது குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் அப்படின்றது என்னன்னா கால வலுவமைதி. நாளைக்கு தானே வராருன்னு சொல்லி ஒரு காலத்துக்கு அவர் சொல்றாங்களா அதான். அடுத்து 70, கவரி என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ சாமரை. கவரி அப்படின்றதோட பொருள் சாமரை. அடுத்து 71வது கேள்வி, ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவிகள் கேட்டல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி அறியாவினா. அறியாத ஒரு விஷயத்தை பத்தி கேட்குறாங்க. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவிகள் கேட்டல் அறியாவினா. 72வது கேள்வி, நீ விளையாடவில்லையா என்று வினாவிற்கு கால் வலிக்கிறது என்றது உற்றதை உரைப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி உருவது கூறல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது உருவது கூறல் விடை. அடுத்து 73வது கேள்வி, ஒரு செய்யுளில் பல அடிகள் சிதறி கிடக்கும் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றோடு ஒன்று கூட்டி பொருள் கொள்வது ஆப்ஷன் பி கொண்டு கூட்டு பொருள்கோள். ஒரு செய்யுளில் பல அடிகளில் சிதறி கிடக்கும் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றோடு ஒன்று கூட்டிக் கொள்வது கொண்டு கூட்டு பொருள்கோள். அடுத்து 74வது கேள்வி, குழந்தையே வா என்பது எவ்வகை வினான்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி விழித்தொடர். குழந்தையே வா அப்படின்றது எவ்வகை வினா? விழித்தொடர். அடுத்து 75வது கேள்வி, பாலை நிலத்துக்குரிய சிறுபொழுது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி நண்பகல். பாலை நிலத்துக்குரிய சிறுபொழுது என்ன? நண்பகல். 76வது கேள்வி, புன்னை என்பது எந்த நிலத்துக்குரிய மரம் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி நெய்தல். புன்னை என்பது எந்த நிலத்துக்குரிய மரம்? நெய்தல். அடுத்து 77வது கேள்வி, நெய்தல் நிலத்துக்குரிய பறவை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி கடற்காகம். நெய்தல் நிலத்துக்குரிய நெய்தல்னாலே கடலும் கடல் சார்ந்த இடம் தான், அப்ப கடற்காகம். அடுத்து 78வது கேள்வி, பாலை நிலத்துக்குரிய பறை எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி துடி. பாலை நிலத்துக்குரிய பறை எது? துடி. அடுத்து 79வது கேள்வி, வழிப்பறி நிறை கவர்தல் என்பது எத்திணைக்குரிய தொழிலாகும்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி பாலை. பாலை அப்படின்றது என்ன திணைக்குரியது அப்படின்னு சொல்லி நிலம்குரியதுன்றது கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்க. வழிப்பறி நிறை கவர்தல் என்பது எத்தனைக்குரிய தொழில்? பாலை. அடுத்து இந்த வீடியோட கடைசி கேள்வி, மணற்கிணறு என்பது எந்த நிலத்துக்குரிய நீர்நிலைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி நெய்தல்.
மணற்கிணறு அப்படின்றது நெய்தல் நிலத்துக்குரியது. இதோட 80 கேள்வி இந்த வீடியோ பார்த்துட்டோம். இதோட டெட்டு 31 வீடியோஸ் போட்டிருக்கோம். இதோட டெட்டுக்கான 2025 டெட்டுக்கான 1000 கேள்விகள் முடிச்சிட்டோம். 6th to 10th புக்கிலேருந்து தான் line by line question maximum கேட்டிருக்கோம். அதுக்கு கீழே எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்ற கமெண்ட் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.